நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு நம்ம கேஸ் போயிட்டு எம்டி கேஸ் வந்து போயிருக்கு. அதில் வந்து பெயில் வந்து தள்ளுபடி ஆகிருக்கு. அது எதனால் அப்படின்றத வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து ஆடியோ பதிவு நமக்கு ஒன்று கிடச்சிருக்கு. அந்த ஆடியோ ஃபுல்லாக கேளுங்க. ஃபுல்லாக கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு எதனால் பெயில் தள்ளுபடி ஆயிடுச்சு அப்படின்றது வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு தெரியும். இதை பற்றி V3 தோழமைகள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றதையும் வாங்க இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்மளோட பெயில் வந்து இன்னைக்கு கேன்சல் ஆனதை வந்து யாரும் தவறால எடுத்துக்கொள்ள வேணாம். இன்னைக்கு வந்து நம்மளோட மேடம் வந்து தமிழ்ச்செல்வி மேடம் வந்து ஜட்ஜ் அவர்கள் வந்து விசாரிக்கக்கூடிய கேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 240 கேஸு, சரிங்களா? அந்த 240 கேஸில் 40வது கேஸ் நம்ம கேஸ். அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் நிறைய இருக்கும்போது ஒரு சில கேஸை இந்த மாதிரி ஒத்தி வச்சு தான் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் தரப்பை கூட சொல்லியிருக்கிறது வந்து கேஸோட நிலவரம் என்ன அப்படின்னாக்க நமக்கு கொடுக்கப்பட்ட கேஸ் வந்து 2000 கோடி மோசடின்னு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது 69 லட்சம் பேர்த்துக்கு வந்து இதனால பாதிப்படைகிறாங்கிறத மட்டும் சொல்லியிருக்காங்களே தவிர ஆர்கியூமெண்ட்டும் இங்கே எதுவுமே வரல, சரிங்களா? அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது ஆர்கியூமெண்ட்டுக்கு வரும்போது மட்டும்தான் நம்மளால வந்து பெயில் வாங்க முடியும், சரிங்களா? இன்னும் அறிக்கை வந்து அவங்க கொடுக்கல. யார் யார் எவ்வளோ பணம் ஏமாந்துருக்காங்க, என்னங்க எத்தனை பேர் கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இன்னும் எதுவுமே தகவல் சொல்லலை அவங்க, சரிங்களா? அதனால வந்து அவங்க வந்து போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கிறது என்னன்னா கேஸு இந்த மாதிரி கேஸு அவ்வளோதான், சரிங்களா? அது வந்து ஆராய்ஞ்சு பார்த்து இது வரைக்கும் நான் விசாரிச்சிருக்கேன், இவ்வளோ கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத யாருமே இன்னும் வந்து சொல்லலை. அதனால இது வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் விவாதம் நடந்தால் மட்டும்தான் இது வந்து சரியான முறைக்கு வரும். அதனால நம்மகிட்ட எந்த ஒரு தரப்பும் கேட்கல. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணி தான் வரும். இதனால வந்து யாரும் குழப்பம் அடைய வேணாம். கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த ஹியரிங்ல நமக்கு பெயில் கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையா இருங்க, சரிங்களா? நாம வந்து யாரும் எதுவும் செய்யறதுக்கு இப்போதைக்கு தேவை இருக்காது. அது வேணுங்கும் போது சாட்சியா வந்து தேவைப்பட்டா நம்ம அப்புறம் கொடுத்துக்கலாம். இப்போதைக்கு யாரும் எதுவும் குழப்பம் அடைய வேணாம், சரிங்களா? Okay, thank you.
Myv3ads நிறுவனத்தினுடைய MD அவர்கள் மீது கொடுக்கப்பட்ட வழக்கில் சென்னை ஹைகோர்ட்டில் இன்றைக்கி அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையில் MD bail மனு வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, காவல்துறை தரப்பில் இருந்து 69 லட்சம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவர்களுக்கு பெயில் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் வெளியில் இருக்கக்கூடிய சாட்சிகளை அழிக்க நேரிடும். அதனால் பெயில் கொடுக்க வேண்டாம், விசாரிக்க வேண்டியது நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. அதனால் நமது வழக்குக்கு வந்த நீதிபதி அவர்கள் தமிழ்ச்செல்வி அப்படின்றவங்க இந்த பெயில் மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. அடுத்த வாய்தா எப்போ அப்படின்றது இது வரைக்கும் தெரிவிக்கப்படலை. கண்டிப்பாக தகவல் தெரிஞ்சால் நமது வீடியோ மூலம் தெரிவிக்கலாம். இதற்கிடையில் நிறைய நபர்களுக்கு பெயில் கிடைக்கவே கிடைக்காதா அப்படின்ற மாதிரி நிறைய கொஷின். எம்டி அவர்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபர், அவர் மீது சொல்லக்கூடிய குற்றங்கள் எதுவும் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. ஸோ அதற்கு என்னென்னலாம் விசாரணைகள் போகுமோ அதெல்லாம் போய்கிட்டு இருக்கும். இந்த வாய்தா கிடைக்கலன்னா அடுத்த வாய்தா, அடுத்த வாய்தா இல்லைன்னா அடுத்த வாய்தா அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வாய்தாவில் கண்டிப்பாக அவர்களுக்கு பெயில் கிடைச்சே தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வாய்தாக்களில் என்ன தகவல் வருது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யாரும் பதட்டப்பட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் கோர்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு சொல்லணும். இன்றைக்கி பெயில் கிடைக்கலாம் அப்படின்றத கோர்ட்டு தான் நமக்கு சொல்லுது. அடுத்த வாய்தா எப்போ அப்படின்றதும் கோர்ட்டு தான் சொல்லுது. அதனால் இந்த வழக்கில் எந்த தீர்ப்பு வந்தாலும் அதை கண்டிப்பாக கோர்ட்டு நேரடியாக தெரிவிக்கும் போது அதை நம்ம எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதற்கிடையில் மற்ற நபர்கள் சொல்வதை யாரும் நீங்கள் கேட்டு குழப்பமடைய வேண்டாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு நியூஸில் சொல்கிறாங்க, myv3ads நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா 5 முதல் 1500 வரைக்கும் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு 1500ன்ற சீலிங்கு அங்கே கிடையாது. 5 to 1800 வேணா இருக்குது. ஸோ இந்த மாதிரி தகவல் சொல்கிறவங்க கிட்டத்தட்ட 1 இயராக myv3adsல் ப்ராப்ளம் போயிட்டுருக்குது. இவங்க நிறுவனத்தை என்ன முழுசாக வந்து ஆய்வு செய்து ஒரு மீடியாவில் மக்களுக்கு சரியான செய்தி கொடுக்குறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். 1500 வரைக்கும் தான் சம்பாதிக்க முடியுமா? 5 to 1500 ceiling முடிச்சவங்க 1800 இருக்காங்க இல்லையா? ஸோ எப்படி இவங்க சரியான தகவலை கொடுக்குறாங்க அப்படின்றதும் தெரியல. சரி, ஓகே, எனவே இதுவும் கடந்து போகும். அதனால் எம்டி அவர்களுடைய அடுத்த வாய்தா நைட்டு 8-9 மணிக்கு தான் அப்டேட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. என்ன வருது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் நல்லதை நினைங்க, நல்லதை மட்டுமே நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன்.
இப்போ எல்லோரும் இந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க. அதனால் வந்து எல்லோரும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எம்டி கண்டிப்பாக பெயில் கிடச்சி வெளியில் வருவார். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.